இப்பெல்லாம் எடுத்து போறீங்க, உனக்கு எதாவது விளம்பரம் இருக்கா?
ம்
ஆ, ஏதாவது லைக் போடுறாங்களா?
ஆ அதெல்லாம் போகுது.
ஏன் காசு கிடைக்குதா?
அதுதான் கிடைக்கும்.
இனிமே தான் கிடைக்குமா?
அது ரொம்ப இன்னும் கொஞ்சம் போகணும், எடுச்சிருக்கு வராது.
ஆ, இன்னும் போகணும்.
கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் எடுத்து டெவலப்மெண்ட் ஆகணும், இன்னும் நிறையா பார்க்கணும்.
ஆ, யூடியூப்ல இப்போ லைக் பண்ணால் காசு கிடைச்சிருங்க.
லைக்குக்கெல்லாம் கிடையாது, வீடியோ பார்க்குறது.
வீடியோ பார்க்குறோம்.
லைக் பண்ணுறது நல்லா இருக்குன்ட்டு பண்ணுறது வேண்டியதான்.
ஆ, செல்லில் போகும்க்கா, நெட்டில் போகும்க்கா, நெட்டில் போகும்.
செல்லில் எல்லா செல்லும் பார்க்கலாம். ஒரு ரூபா போட்டு தப்பா எத்தனை செல்லும் அது என்னைக்கு இருக்கும், அப்படியே இருக்கும்.
நிலவரம் எப்படி இருக்குன்னு.
உங்களை எடுத்தால் கூட அந்த அம்மா போட்டால் என்னைக்கு எவ்வளோ பார்க்கலாம்.
என்ன வேலையே செய்யறிய?
காய் கொண்டு வருவேன் வாரமாக செத்துக்கிட்டு மெனக்கிட்டு வர மாட்டேன்.
ஆ, அப்படியே வர.
வந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஒரு எடுத்துகிட்டு ஒரு ஆக்டிவாக இருக்கும். இல்லைன்னா அது அது ஒரு இதெல்லாம் போயிடல. யாரும் பார்க்கல, நமக்கே சோ போராடி போகும்ல. கொஞ்சம் வேலைக்கு பத்தியா? ஆமாம், நீ எதுவும் பார்க்க மாட்டேன். ஆ ஆ பார்த்து இன்னைக்கு எல்லாம் செல்லு தானே. இப்போ யார் டிவி உட்காந்து பார்க்குறேன்? செல்லு தான் எல்லாம் நோண்டுறான். இந்த இப்போ தீபாவளிக்கு வீடு விடுமுறை சொல்லி போட்டிருக்கேன்.
ஓ
மழை ஓடி போச்சு, இதுக்கு வண்டி ஓடி போகுது.
ஒரு ஐம்பத்தி மூணு முருகேசன் இருக்கு. ஏ மிளகா மிளகா வெட்டு.
எங்க எனக்கு அது?
ஐயா ஐயா மிளகா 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 மிளகா. ஐயா ஐயா மிளகா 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 மிளகா. ஐயா ஐயா மிளகா.
ஏப்பா இருபதுல எஸ்பி அளிக்க மூணு வையே
ஏழு வரை இருபது இருபத்தி அஞ்சு முப்பது வெறும் முப்பது வெறும் முப்பது வெறும் முப்பது வெறும் முப்பது.
ஓஞ்சதா ஓஞ்சதா
ஒன்று ரெண்டு இது ஓரமாப்பா.
பார்த்தா பார்த்தா இந்த இந்த ஆத்தா இருக்குது.
மூணு நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு முப்பது. எத்தனை இருக்கு?
மூணு வையே.
மூணு வரி. ஒன்று முத்துப்பாண்டியம், ஒன்று ராணி, ஒன்று முருகேஷ் போடு. முத்துப்பாண்டி முத்துப்பாண்டி போடு.
எட்டு பை முத்துவாண்டியம்மா.
முருகேஷ் ஒன்று, ராணி ஒன்று போடு.
முருகேஷ் ஒரு இருபத்தி மூணு, ராணிக்கு ஒரு இருபது. முடியாத படுங்கப்பா.
பாப்பா எம்சி
ஏ வையா வையா மிளகா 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 மிளகா.
ஏப்பா இருபத்தி எட்டு கிலோ நல்ல
யாரு எம்சி வந்து?
நாலு வை
ஏ கேவனே ஆட்டோ போடு.
நாலு வயதான் போட்டுருவாங்க.
என்னப்பா வேணும்? என்னப்பா சொல்லுப்பா.
நாலு வயதுல மூணு வயது இருக்கு.
மிளகா ஐம்பத்தஞ்சு ரூபா. போட்டுருவா. முருங்கை முருங்கை எத்தனை போடு? முருங்கை எவ்வளோ போட?
முருகேஷ் போடு, அது கீழே இருக்கு ராணி போடு.
ஆ சரி போட்டு போட்டு. ஆ சரி போட்டு போட்டு. ஏழு வேலை நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு. சரி போட்டு போட்டு. ஏழு வேலை நாற்பத்தி அஞ்சு. பாப்பா நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஏழு வேலை நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. சொல்றது கேளு. கேளு விட்டு ஒன்று போடு. நாற்பத்தஞ்சு பாப்பா ஒன்று எட்டு வைப்பா நீ பாப்பா சொல்லி
பாப்பா வெட்டு போய் எழுதிக்கப்பா.
எழுதாமணி எழுதாமணி
அடுத்து இருபத்தொன்பது பொறுத்தாயே.
தெய்வம்
பிச்சை எட்டு
இருபத்தி
தெய்வம்
பத்து கிலோ தங்கப்பாண்டியா.
கத்திரிக்காய் போடுங்க போய்.
சரி
அடுத்து பதினேழு ரியாலு ஒரே வைய.
ஏழு வேலை நாற்பது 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 ஒன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு முடிவு இருக்கு. நாற்பத்தஞ்சே போட்டாச்சுமா எல்லாத்துக்கும்.
ஏப்பா அடுத்து பதினொன்று முருகேசு எழுதிக்க.
பதினொன்னா
முருகேசு
யார் என்னது? ஏழு வேலை நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சு ராசாளிக்கு.
வாழைக்காய் போட்ட பாரு.
இன்னொன்று பாருங்க. ஆமா நாம ஒன்று
என்ன ஓடி ஓடி எப்ப நீ கூட
அவன் ஓடி போறான் அவன்.
எப்ப எம் கருப்பு, எப்ப எம் கருப்பு.
பாண்டுகளை எழுதிக்கப்பா.
ஆண்டு வேலைங்க.
ஏ பாரு ஏழு பேர் நாற்பது ஒன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு.
இது யாருப்பா? நாங்க கேட்கவே வெடிச்சு இறங்க முடியாது.
ஏய் என்ன
வெட்டி யாரு
உனத்தியா இந்த பத்து ரூபா வேற ஏதாச்சும் போ.
தெய்வம் ஏ தெய்வம்.
பயிர் பயிர் இருப்பா. ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது காசு அளிக்க.
அப்பா மூணு ஐம்பது.